ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. பிதா, மகன், பரிசுத்த ஆவி, இந்த மூணு பேருமே வந்து திரித்துவ இறைவன். அப்போ இவங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் இருந்து நம்ம என்னத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுங்கிறத இந்த வசனம் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவிட்ட இருந்த கிருபையை நம்ம பெறணும். யோவான் ஒன்று பதினாறு பாருங்க. அவருடைய பரிபூரணத்தால் நாம் எல்லாரும் கிருபை மேல் கிருபை பெற்றோம். அவருடைய பரிபூரணம் அப்படின்னா என்ன? அவர் வந்து ஒரு மனுஷகுமாரனா அவதரித்து கடவுளுடைய சித்தத்தின்படியே தான் வாழ்நாளை ஃபுல்லாக வாழ்ந்து முடிச்சார். அதான் பரிபூரணம். அதனால நமக்கு என்ன கர- கிடைச்சிருக்கு? கிருபையின் மேல் கிருபை கிடைத்துள்ளது. அப்போ அந்த கிருபைக்கு காரணராகவே அமைந்துள்ளவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ அவர்கிட்ட இருந்து தான் நம்ம கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவனிடத்தில் அன்பு. தேவனிடத்தில் அன்பு. தேவன் வந்து அன்பாகவே இருக்கிறார். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை பாருங்க. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ கண்டிப்பாக நம்மளுடைய தேவனிடத்திலிருந்து நம்மை அன்பு நாம் என்ன செய்யணும்? அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நாம் அவர் மீது அன்பு அன்பு கொண்டு அவருடைய கற்பனைகளை எல்லாம் நம்ம கை கொண்டு நடக்க வேண்டும். அடுத்தது பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியம். பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியம். ஐக்கியம்னா என்னது? ஒற்றுமை. நம்ம கூட அவர் இணைந்து இருக்க வேண்டும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ள நமக்குள்ள இருக்காரு. அப்போ நமக்குள்ள இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம நம்ம கூட நம்ம மனதோடு அவர் ஐக்கியப்பட்டு இருந்தால்தான் நம்ம வாழ்க்கை செம்மையானதாக இருக்கும். பாருங்க, ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவர் அல்ல. என்ன அர்த்தம்? தேவனுடைய ஆவி நமக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம இந்த உலகத்துக்குரியவங்களாகவே இருக்க மாட்டோம். இந்த உலக இச்சைகள், பாவங்கள், இது எல் எதுவுமே நமக்கு வராது. இந்த மூன்றையும் நாம் பெற்று வாழ்வில் கடவுளோடு இணைந்து நம் வாழ்க்கையை நடத்தி வெற்றி பெற இறைவனை நோக்கி வேண்டுவோம்.